அத்தியாயம் 20. ஹிந்தி.
தட்சிண பாரத் இந்தி பிரசார சபா தென்னகத்தில் இந்தியை பரப்பும் நோக்கத்துடன் 1916 இல் காந்தியால் தொடங்கப்பட்டது. ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக இந்தியை பரப்பும் நடவடிக்கையில் தொடர்ந்து தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்தது. ஜூலை 12 1937. நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக இந்தி பிரசார சபாவுக்கு வந்திருந்தார் ராஜாஜி. வட இந்தியர்களை நன்கு அறிந்து கொள்ள தென்னிந்தியர்களுக்கு இந்தி மொழி பற்றிய அறிவு மிகவும் பயன்படும். இந்தியாவின் அரசியல் மற்றும் வாணிபத்தை நடத்திச் செல்ல இந்தி மொழி மிகவும் தேவைப்படும். இந்தி மொழியை பள்ளிகளில் கட்டாய பாடமொழியாக ஆக்கிடும் எண்ணத்திலேயே நான் இருந்து வருகிறேன். இந்தியில் பாட நூல்கள் விரைவில் எழுதப்பட வேண்டும். புதிய இந்தி எழுத்துகளை தமிழக மாணவர்கள் கற்றுக்கொள்ளத் தொடங்கி விடுவார்களேயானால் பின்னர் இந்தி, சமஸ்கிருதம் ஆகிய இரு மொழிகளையும் அவர்கள் எளிதில் பயில வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். பேசிய பேச்சில் ஏதோ தீந்த வாடை அடிப்பது போல இருந்தது. ஆம். இந்தி மொழியை தென்னிந்தியாவில் பரப்பும் முயற்சியில் அதிகாரப்பூர்வமாக ஏதோ செய்யப்போகிறார் என்பது சுயமரியாதை இயக்கத்தினருக்கும் நீதிக்கட்சியினருக்கும் புரிந்து போனது. ஏனெனில் அடுத்த சில தினங்களில் ராஜாஜி சென்னை மாகாண பிரிமியராக பதவியேற்க இருக்கிறார். உண்மையில் இந்தியை பரப்பும் முயற்சியில் ராஜாஜி திடீரென ஈடுபடவில்லை. வெவ்வேறு காலகட்டங்களில் காந்தி, காங்கிரஸ், ராஜாஜி உள்ளிட்டோர் இந்தி மொழி பற்றி பலமுறை பேசியுள்ளனர். முக்கியமாக 1909 இல் பேசிய காந்தி, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தனது வட்டார மொழியுடன் இந்தி மொழியையும் கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசியிருந்தார். 1917ஆம் ஆண்டு குஜராத்தில் நடைபெற்ற இரண்டாவது குஜராத் கல்வி மாநாட்டில் பேசியபோது, இந்தியை இந்தியாவின் பொது மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் ஆக்க வேண்டும். இந்தி மொழி ஒன்றுதான் இந்தியாவின் பொதுமொழியாக இருப்பதற்கு தகுதி படைத்தது என்று அழுத்தந்திருத்தமாக கூறியிருந்தார். பிறகு 1918 இல் இந்தூரில் இந்தி சாகித்திய சம்மேளனத்தின் எட்டாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காந்தி, இந்தியை தென்னிந்தியாவில் பரவலாக பரப்பிட அனைத்து முயற்சிகளையும் முறைப்படி எடுக்க வேண்டும் என்று பேசினார். உச்சக்கட்டமாக 1920 இல் திருநெல்வேலியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் 50,000 ரூபாய் நிதி வசூலிக்கப்பட்டது. எதற்காக? தென்னாட்டில் இந்தியை பரப்புவதற்காக. 1920 இல் யங் இந்தியா ஏட்டில், திராவிடர்கள் இந்தியாவில் சிறுபான்மையினராக இருப்பதால் அவர்கள்தாம் பெரும்பான்மையினரின் மொழியாகிய இந்தியை கட்டாயம் கற்றுக்கொண்டே தீரவேண்டும் என்று எழுதினார். அதேபோல 1924 இல் சென்னையில் நடைபெற்ற கல்வி மாநாடு ஒன்றில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சத்தியமூர்த்தி ஐயர், முதியவர்கள் இந்தி மொழியை புதிதாக கற்றுக் கொள்வது சிரமம். ஆகவே அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் சிறுவர், சிறுமியர் கற்றுக் கொள்ளும் வகையில் இந்தி கட்டாய பாடமாக ஆக்கப்பட வேண்டும். அப்படிச் செய்தால் இன்னும் 10 ஆண்டுகளில் இந்தி இந்தியாவின் பொதுமொழியாக ஆகிவிடும் என்றார்.
சத்தியமூர்த்தி ஐயரின் பேச்சுக்கு நீதிக்கட்சியின் ஜஸ்டிஸ் ஏடு கண்டனம் தெரிவித்தது. அப்போது ஆட்சியில் இருந்தது நீதிக்கட்சிதான். ஆகவே காங்கிரஸ்காரர்களின் பேச்சுகள் எதுவும் செயல்வடிவத்துக்கு வரவில்லை. ஆனாலும் இந்தியை விட்டுக் கொடுக்க காங்கிரஸ்காரர்கள் தயாராக இல்லை. தமிழ்நாடு காங்கிரசின் 31வது மாகாண மாநாடு காஞ்சிபுரத்தில் நடைபெற்றபோது தமிழக இளைஞர்கள் இந்தி சேவாதளத்தில் சேரவேண்டும் என்றும் அதன் கிளைகளை தமிழ்நாடு முழுக்க உருவாக்க வேண்டும் என்றும் தமிழர்கள் அனைவரும் இந்தி மொழியை விரைவாகவும் நன்றாகவும் கற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. காங்கிரஸ் கட்சியின் இந்த தொடர் முயற்சிகளுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தன்னுடைய குடி அரசு இதழில் ஈ.வே.ரா. பதில் எழுதினார். அதில் இதுவரை இந்திக்காகச் செலவழிக்கப்பட்டிருக்கும் பணத்தில் பெரும்பகுதி பார்ப்பனர் அல்லாதாருடைய பணம்தான் என்பதில் யாருக்கும் ஐயப்பாடு எழ இடமில்லை. ஆனால் இந்தி மொழியை படிப்பவர்களில் 100க்கு 97 பேர் பார்ப்பனர்கள். இதன் மூலம் பார்ப்பன ஆதிக்கம் மொழித்துறையில் மேலும் ஏற்பட வழி ஏற்பட்டுள்ளது. இந்தியை அரசுத் துறையிலும் கல்வித் துறையிலும் புகுத்தி பள்ளிக்கூடங்களில் கட்டாய பாடம் ஆக்க பார்ப்பனர்கள் முயற்சிப்பது யாருடைய நன்மைக்காக? அவர்களின் சொந்த நன்மைக்குத்தானே. பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதார்க்கு ஏற்பட்டுள்ள ஏராளமான தீமைகளில் இந்தித் திணிப்பும் ஒன்றாக முடியும் போலிருக்கிறது. இந்தி மொழி திராவிட நாட்டில் புகுத்தப்படுவதை அடியோடு எதிர்க்க முன்வர வேண்டும் என்று மானமுள்ள பார்ப்பனர் அல்லாதார் அனைவரையும் கேட்டுக் கொள்கிறேன் என்றார் ஈ.வே.ரா. 1927 இல் சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் 42வது ஆண்டு மாநாடு நடத்தப்பட்டபோது அகில இந்திய இந்தி மாநாடும் கூட்டப்பட்டது. அதில் பேசிய கவிக்குயில் சரோஜினி, இந்திய நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து சமுதாயத்தினரும் அனைத்து அரசியல் கட்சியினரும் ஒற்றுமையாக இருக்கவே இந்திப் பிரசார இயக்கம் நடத்தப்படுகிறது என்றார். 1934, 1935, 1937 ஆண்டுகளில் சென்னை மாநகராட்சி மன்றத்தில் இருந்த காங்கிரஸ் ஆதரவு உறுப்பினர்கள், மாநகராட்சி பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக ஆக்கவேண்டும் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றி, மாகாண அரசுக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது ஆட்சியில் இருந்தது நீதிக்கட்சி. ஆகவே தீர்மானங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. அதன் பிறகு தென்னிந்திய தமிழ்ச் சங்கத்தினர் நவம்பர் 23 1936 தேதியிட்ட அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு இந்தி வேண்டுமா? என்ற கேள்வியை எழுப்பியிருந்தனர். இதற்கு நவம்பர் 26 1936 அன்று பதிலளித்தார் ராஜாஜி. தமிழ் மக்களும் தமிழ் மொழியும் இந்திய நாட்டின் வருங்கால நடவடிக்கைகளில் முன்னேற்றமும் நியாயமான இடமும் பெற வேண்டும். அதற்கு தமிழ் மக்கள் கற்கும் கல்வி முறையில் இந்தி மொழியைச் சாதாரணமாகப் பேசவும் எழுதவும் கற்பது ஒரு இன்றியமையாத பகுதியாக இருக்க வேண்டும். இந்தியை கட்டாய பாடமாக்குவதில் தமிழுக்கு ஒருவித தீமையும் ஏற்படாது, நன்மையே உண்டாகும். மேலே பதிவாகியிருக்கும் இந்தி ஆதரவுப் பேச்சுக்கள் அனைத்தும் ராஜாஜி பிரிமியர் ஆவதற்கு முன்பு காங்கிரஸ் தலைவர்களால் பேசப்பட்டவை. எழுதப்பட்டவை. பிரிமியர் ஆனபிறகு அவர் பேசிய பேச்சுகள் அனைத்துக்கும் அதிக செல்வாக்கு என்பதால் அவருடைய பேச்சுகளை சுயமரியாதை இயக்கத்தினரும் நீதிக்கட்சியினரும் உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினர்.
10 ஆகஸ்ட் 1937 அன்று ராமகிருஷ்ணா மாணவர் இல்ல விழாவில் கலந்து கொண்டார் பிரிமியர் ராஜாஜி. இந்தியில் பாடநூல்கள் விரைவில் எழுதப்பட வேண்டும். புதிய இந்தி எழுத்துகளை தமிழக மாணவர்கள் கற்றுக்கொள்ளத் தொடங்கிவிடுவார்களேயானால் பிறகு இந்தி, சமஸ்கிருதத்தை அவர்கள் எளிதில் பயில வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். பள்ளிகளில் இந்தியை கொண்டுவரப்போகிறேன் என்று நேரடியாகச் சொல்லாமல் கொஞ்சம் சுற்றிவளைத்துச் சூசகமாகச் சொல்லியிருந்தார் ராஜாஜி. சுதாரித்துக் கொண்டனர் சுயமரியாதை இயக்கத்தினர். ஒத்தாசைக்கு தமிழ் ஆர்வலர்களும் சேர்ந்து கொண்டனர். பத்திரிகைகளில் கண்டன கட்டுரைகள் எழுதினர். பதிலுக்கு காங்கிரஸ் மற்றும் இந்தி ஆதரவு பத்திரிகைகள் இந்தியை கொண்டுவருவதற்கு வரவேற்பு கொடுக்கும் விதமாக கட்டுரைகள் மற்றும் தலையங்கள் எழுதத் தொடங்கின. சுயமரியாதை இயக்கத்தின் சார்பாக பொதுக்கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்து இந்தித் திணிப்புக்கு எதிராக கண்டனங்கள் எழுப்பப்பட்டன. இந்தி மொழிக்கும் தமிழர்களுக்கும் சிறிது கூட தொடர்பில்லை. அது ஒரு ஆரிய மொழி. பார்ப்பனர்களால் கற்பிக்கப்பட்டுள்ள மூடநம்பிக்கைகள், குருட்டு பழக்கவழக்கங்கள் ஆகியன நிறைந்த மொழி. அது பார்ப்பன ஆதிக்கத்தை நிலைநாட்டவே பெரிதும் பயன்படும். உலகப் பொதுமொழியாகவும் தொடர்பு மொழியாகவும் விளங்கிவரும் ஆங்கிலத்தை ஒதுக்கிவிட்டு, இந்தி மொழியை புகுத்துவது முட்டாள்தனமும் குறும்புத்தனமும் கொண்டதாகும் என்று இந்தித் திணிப்பு முளைவிடத் தொடங்கியபோதே ஜனவரி 20 1929 குடி அரசு தலையங்கத்தில் கண்டனம் செய்தவர் ஈ. வே. ரா. இப்போது அமைதி காப்பாரா? டிசம்பர் 26 1937. சென்னை மாகாண தமிழர் மாநாடு ஒன்று திருச்சி தேவர் மண்டபத்தில் கூட்டப்பட்டது. மாநாட்டுக்கு தலைமை நாவலர் சோமசுந்தர பாரதியார். அந்த மாநாட்டில் இந்திக்கு திணிப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. கி. ஆ. பெ. விசுவநாதம், தி. ப. வேதாச்சலம், ஈ. வே. ரா. சி. என். அண்ணாதுரை, பட்டுக்கோட்டை கே. வி. அழகிரிசாமி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மாநாட்டில் ஈ. வே. ரா. முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு தீர்மானங்களை கொண்டு வந்தார். அவை கட்டாய இந்தியை கடுமையாக எதிர்க்க வேண்டும், தமிழ்நாடு தனிநாடாகப் பிரிய வேண்டும். எதிர்ப்புகள் வலுத்துக் கொண்டிருப்பதைப் பற்றி பிரிமியர் ராஜாஜி துளியும் கவலைப்படவில்லை. இந்தியை நுழைப்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார். 1938-39ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் சென்னை மாகாணத்தில் மொத்தம் 125 உயர்நிலைப் பள்ளிகள் இந்தி கட்டாய பாடமொழியாக பயிற்றுவிக்கப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார். சட்டமன்றத்தில் எதிர்ப்பு கிளம்பியபோது, ஆரியத்தை எதிர்ப்பவர்களும் காங்கிரசைப் பிடிக்காதவர்களும்தான் இந்தியை எதிர்க்கிறார்கள் என்று கேலி செய்துவிட்டு போய்விட்டார். எதிர்ப்பு குரல்கள் வலுக்கத் தொடங்கின. கட்டாய இந்திக்கு எதிராக ஊர்வலங்கள், கண்டன கூட்டங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டன. இந்தி கட்டாய பாடமாகும் பட்சத்தில் கண்டிப்பாக பிராமணர் அல்லாத பிள்ளைகள் 90% மேல் தோல்வி அடைந்து விடுவார்கள். மாறாக பிராமண பிள்ளைகள் 100% தேர்ச்சி அடைந்துவிடுவார்கள். ஆக பிராமணர் அல்லாத பிள்ளைகளை மேல் படிப்பு இல்லாமல் அழுத்தத்தான் இந்தி ஒரு சாதனமே தவிர மனித வாழ்க்கைக்கோ அறிவுக்கோ தமிழர்களுக்கு எந்த விதத்திலும் இந்தி இன்றியமையாததாகாது என்று குடி அரசுவில் தலையங்கம் எழுதினார் ஈ. வே. ரா.
பிப்ரவரி 27 1938. காஞ்சிபுரத்தில் இந்தி எதிர்ப்பு மாநாடு கூட்டப்பட்டது. ஆம். தமிழர் மாநாடு என்று கடந்த காலத்தில் கூட்டப்பட்ட மாநாட்டுக்கு தற்போது புதிய பெயர். எதிர்ப்பு வலுக்க தொடங்கி இருப்பதற்கான சாட்சியமாக அமைந்தது காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த மாநாட்டின் பெயர். அ. க. தங்கவேலு முதலியார், எஸ். வி. லிங்கம் ஆகியோரின் முயற்சியால் கூட்டப்பட்ட அந்த மாநாட்டுக்கு கே. வி. ரெட்டி நாயுடு தலைமை தாங்கினார். கான் பகதூர் கலிபுல்லா சாகிப், சோமசுந்தர பாரதியார், புரட்சிக்கவிஞர் பாரதிதாசன், உமா மகேஸ்வரன் பிள்ளை, சிதம்பரம் என். தண்டபாணி பிள்ளை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதில் கலந்து கொண்டு பேசிய ஈ. வே. ரா. இந்தியை எதிர்த்துப் போராட்டம் நடத்தப்படும் என்ற முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஒருபக்கம் எதிர்ப்பும் கண்டனமும் உருவாகிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் ராஜாஜி பாடத்திட்டத்தில் இந்தியை கொண்டு வருவதில் சில மாற்றங்களைச் செய்து அறிவிப்பு வெளியிடுவதில் தீவிரம் காட்டினார். அனைத்து பள்ளிகளிலும் இந்தி கட்டாய பாடம் ஆகாது, வெறும் 125 பள்ளிகளில் மாத்திரமே இந்தி கற்றுக் கொடுக்கப்படும், 3 ஃபாரங்களுக்கு மட்டுமே, பரீட்சையில் தேர்வு பெற வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் ராஜாஜி கொண்டு வந்த மாற்றங்கள். ஆக, இந்தி கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டது. இது அரசாணையாக 1938 ஏப்ரலில் வந்தது. தமிழ்மொழி வழங்கும் பகுதிகளில் 60 உயர்நிலைப் பள்ளிகள், தெலுங்கு மொழி வழங்கும் பகுதிகளில் 54, கன்னடம் வழங்கும் பகுதிகளில் 4, மலையாளம் வழங்கும் பகுதிகளில் 7 என்று மொத்தம் 125 இடங்களில் இந்தி மொழி கட்டாய மொழிப்பாடமாக ஆக்கப்பட்டது. பிடியை இறுக்கத் தொடங்கினார் ராஜாஜி. திமிர தயாராகினர் தமிழர்கள்.